தமிழக கால் டாக்ஸி மற்றும் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ஓட்டுநர் தின விழா சென்னை சூளைமேடு கில் நகரில் உள்ள தமிழக ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்க ஸ்டாண்டில் ஓட்டுநர் தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநில சங்கத்தின் நிறுவனர் தலைவர் ரெட்சன் சி அம்பிகாபதி, சாலை போக்குவரத்து சம்மேளனத்தின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் சாலை குப்புசாமி, தமிழக கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் சாமி, O M R E C R மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அடையார் ஆனந்தன், வாகன உரிமையாளர் அன்பு, ஃபாஸ்ட்ராக் கோபி மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் சங்க நிர்வாகிகள் தலைவர் வீரன், செயலாளர் ஜெஸ்லின் சுகுணராஜ், பொருளாளர் மூர்த்தி, துணைத் தலைவர் அன்பு, துணை செயலாளர் சிவக்குமார், ராஜு, பாஸ்கர், விஸ்வா, முருகன், ஆனந்த், தாராவீரன் மற்றும் பல ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆட்டோ மற்றும் டாக்ஸி வாகனங்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் விழிப்புணர்வு முழக்கங்கள் எழுப்பி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
சாலை விதிகளை மதிப்போம்,
சாலை விதிகளை மதிப்போம்.
சாலை விபத்தை தவிர்ப்போம்,
சாலை விபத்தை தவிர்ப்போம்.
ஓட்டுநர் தொழிலை நேசிப்போம்,
ஓட்டுநர் தொழிலை நேசிப்போம்.
பெண்கள் குழந்தைகள் பயணத்தை பாதுகாப்போம்,
பெண்கள் குழந்தைகள் பயணத்தை பாதுகாப்போம்.
மோட்டார் வாகன தொழிலை நேசிப்போம்,
மோட்டார் வாகன தொழிலை நேசிப்போம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தை எதிர்ப்போம்,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தை எதிர்ப்போம்.
சாலை பாதுகாப்பு விதிகளை மதிப்போம்,
சாலை பாதுகாப்பு விதிகளை மதிப்போம்.
சாலை விபத்தை தவிர்ப்போம்,
சாலை விபத்தை தவிர்ப்போம்.
ஓட்டுநராய் ஒன்றிணைவோம்,
ஓட்டுநராய் ஒன்றிணைவோம்.
ஓட்டுநர்களின் உரிமைகளை காப்போம்.
ஓட்டுநர் உரிமைகளை காப்போம்.
வாழ்கவே வாழ்கவே.
உடல்நலத்தையும் காப்போம். ஓட்டுநர் உடல்நலத்தையும் பேணுவோம்.
நம் தினம் நமக்கான தினம்,
நம் தினம் நமக்கான
நமக்கான தினம் ஓட்டுநர் தினம்,
ஓட்டுநர் ஓட்டுநர் தினம், ஓட்டுநர் தினம் வாழ்க,
ஓட்டுநர் தினம் வாழ்க.
ஓட்டுநர்கள் வாழ்க.
வேற
ஆமாம்.
விழா நிறைவில் நிர்வாகிகள் அனைவரும் கூட்டாக அதிர்வலை டிவி செய்தியாளருக்கு பேட்டியளித்தனர்.
நம்முடைய சங்கத்தில் தமிழக கால் டாக்ஸி மற்றும் வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தினுடைய முதல் நிகழ்வு ஓட்டுநர் தின நிகழ்வு, ஓட்டுநர் தின விழாவை நாம் கொண்டாடுக கொண்டாடுவது அதில் ஒரு சிறப்பு இந்த கில் நகர் ஆட்டோ ஸ்டாண்டிற்கு கிடைத்துள்ளது. முதல் ஓட்டுநர் தின விழாவினை நாம் இந்த ஆட்டோ சங்கத்தில் இருந்து கொண்டாடுகிறோம். அந்த அளவிலே இந்த ஆட்டோ சங்கத்திற்கு மிகப்பெரிய சிறப்பாக வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் நம்முடைய ஓட்டுநர்களுக்கு மாநில அரசோ சரி, ஒன்றிய அரசோ சரி, எந்த விதத்திலும் உதவிகரமாக இல்லாமல் நம்மை நசுக்குகின்ற தொழிலையே செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நமக்கு விதிக்கப்பட்ட சட்டம் நம்முடைய தலை தலைக்கு மேலே கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கருப்பு போக்குவரத்து சட்டம் இன்றைய அளவில் நம்மை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கார்பரேட்டுகளின் பிடியில் போக்குவரத்து தொழிலாளர்களை, போக்குவரத்து தொழிலை, சுற்றுலா தொழிலை அது கொண்டு சென்று இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதே சமயம் மாநில அரசாவது நமக்கு உறுதுணையாக இருக்கிறதா என்றால் இந்த மோசமான கருப்பு சட்டத்தை ஆட்சியில் இல்லாத போது எதிர்த்தார்கள். ஆட்சிக்கு வந்தபோது அதை பற்றி சிறிதளவு கூட கவலைப்படாமல் ஒரு சுறு துரும்பை கூட நகர்த்தாமல் இன்றைய தினம் இந்த மாநில அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு கூட்டத்தொடர் நடக்கிறது, அதிலே போக்குவரத்து மானிய கோரிக்கை மானியம் விவாதம் நடக்கிறது. அதிலேயாவது நமக்கு ஏதேனும் ஆதரவாக சட்டத்தை நிறைவேற்றுவார்கள் என்று பார்த்தால் பைக் டாக்ஸியை பற்றியும் பேசவில்லை, நம்முடைய தொழிலை பற்றியே அங்கே விவாதம் நடக்கவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம், வெட்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய ஓட்டுநர்கள் நாம் தான் ஒன்றிணைந்து நம்முடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். உதாரணத்திற்கு மணல் லாரி ஓட்டுநர் அதிக பாரம் ஏற்றி அனுப்புகிறார்கள். மணல் லாரி ஓட்டுநர் வாகனத்தை ஓட்டி கொண்டு வரும்பொழுது அதிகாரிகளால் போலீசார் முதல் முதலில் கைது செய்யப்படுகிறது யார் என்றால் அந்த ஓட்டுநர் தான். முதலில் கைது செய்து பதினைந்து நாள் ரிமாண்ட். இது எந்த விதத்திலே சர்வதிகார ஆட்சியிலே கூட இது நடக்காது. அதை எடுத்து சொல்லி அமைச்சரிடத்திலே சொன்னால் வாய்மொழி உத்தரவிலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் என்றார். வாய்மொழி உத்தரவு எந்த அளவிற்கு?
எத்தனை நாள் நீடிக்கும், எந்த இடங்களிலே நீடிக்கும் என்பது தெரியுமா? அதனால் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் அரசாணையை உடனே செயற்படுத்த வேண்டும், அரசாணை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதன்படி இந்த ஓட்டுநர் தினத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு போராடினால் தான் நமக்கான விடிவு பிறக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் என்னுடைய ஓட்டுநர் தினத்தை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புமிக்க தோழர்களே, இன்றைக்கு ஓட்டுநர் தினம். உண்மையிலேயே இந்த கில் நகர் ஆட்டோ ஸ்டாண்ட் என்பது நம்முடைய சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய தமிழக கால் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்கள் சங்கத்தினுடைய இந்த நிகழ்வாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முத்தாய்ப்பாக நம்முடைய அண்ணன் ரெட்சன் அம்பிகாபதி அவர்கள் தலைமையேற்று இங்கே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய தோழர் சாமி அவர்கள் சொன்னது போல ஓட்டுநர்களுக்கு ஒரு தினம் என்பது இல்லை. இந்தியா முழுவதும் காடு, மேடு, மலை, வெயில், காலம், நேரம் எதையுமே பாராமல் இந்த சமூக வளர்ச்சிக்காக மனிதன் எப்படி ஒரு கலாச்சார ரீதியாக ஆதி மனிதன் காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்தான் என்பது இந்த போக்குவரத்தால் தான். இன்று உலகம் முழுவதும் அது பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், அல்லது கார், ஆட்டோ, டூ வீலர் உள்ளிட்ட, இன்றைக்கு ஏன் டூ வீலர் என்று சொல்கிறோம் என்றால் இந்திய அரசாங்கம் டூ வீலர் ஓட்டுநர்களையும் ஓட்டுநர்களாக மாற்றி இருக்கிறது. அதற்கான சட்டங்கள் ஏற்கனவே தோழர் சாமி அவர்கள் சொன்னார்கள். நாம் கேட்பதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் வந்து பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் மன்மோகன் சிங் ஆட்சியின் காலத்திலே இந்தியாவிலே மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற we we Giri labour institute என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு என்ன சொல்லுகிறது என்றால், இந்தியாவில் குறிப்பாக ஓட்டுநர்கள் என்பவர்கள் தான் இந்த நாட்டின் நாடி நரம்புகளாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பொருளை ஊசி முதல் உத்திரம் வரை உள்ள பொருட்கள் அத்தனையுமே கொண்டு மக்களிடம் சேர்ப்பவர்கள். அதே போல மக்களை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு, அது எந்த நாடானாலும் சரி, அல்லது சொந்த நாட்டிலே மூலை முடுக்கு அந்தமான் போன்ற தீவுகளுக்காக இருந்தாலும் கூட அங்கும் ஓட்டுநர்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. கருவறை முதல் குழந்தை கன்சீவா இருக்குன்னாலும் கூட உடனடியா ஐயா உடனே ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாலும் அதுதான். அதே மாதிரி கடைசி காலத்துல எங்க போகணுமோ அங்க போறதுக்கும் அந்த வண்டிக்கும் ஓட்டுநர் தேவை. அப்படி மனிதன் கருவறை முதல் கல்லறை வரை அவனது தொழில் என்பது மக்களுக்கானதாக இருக்கிறது. ஆனாவின் உலகத்தின் எல்லா விதத்திலும் மிகப்பெரிய சேவை செய்கின்ற இந்த ஓட்டுநர்களை நாம் சிறப்பிக்க வேண்டும் என்று கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட அகில இந்திய சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டிலிருந்து இன்றைக்கு மூன்றாவது ஆண்டாக இந்த தினத்தை நாம் இந்தியா முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் சாதி, மதம், மொழி, இனம், கட்சி அனைத்துக்கும் அப்பாற்பட்டு ஓட்டுநர்கள் என்ற ஒரே தகுதியோடு இன்றைக்கு சமூகத்தில் பல கோயிலுக்குள்ள நுழையணும்னா அதுக்கு ஆகம விதி போகணும், அது வேணும், இது வேணும், ஆயிரத்தி எட்டு பேசுறான். ஆனா ஓட்டுநர் என்பவர் அதை விட சமத்துவம், சமூக நீதி எல்லாத்துக்குமே இங்க வந்து அனைவரும் சமம். பிரதம மந்திரியா நம்ம கார்ல வந்து உட்கார்ந்தாருனாலும் நாம உட்கார்ந்துதான் ஓட்டுவோம். நாம தான் அவருக்கு இணையானவர்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களை விட உயர்வானவர்கள். அவங்க உயிரே நம்ம கையில. எனவே இந்த ஓட்டுநர்களை மதிக்காமல் அல்லது இவர்களை சிந்திக்காமல் இருக்கின்ற அரசாங்கத்தை இந்த திசையில் அவர்கள் பார்க்க வேண்டும் என்ற முறையிலே இந்தியா முழுவதுமாக நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே இங்கு இந்த பகுதியிலே எளிமையான சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்முடைய அமைப்பின் சார்பாக மனமார்ந்த ஓட்டுநர் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த முறை ஒரு சிறப்பான முறையில் ஓட்டு தினத்தை கொண்டாட வேண்டும் என்று நேற்று முன்தினம்தான் நம்முடைய சாமி அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். சரி, நீங்க நம்ம சங்கத்துல சொன்னீங்கன்னா அவங்க பண்ணுவாங்க கண்டிப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே ஜஸ்ட் நீங்க ஃபோன் பண்ணுங்கன்னா உடனே நேற்று சொன்னதுக்கு இன்னைக்கு காலையே ஒரு சிறப்பாக எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைத்து நம்முடைய ஓட்டுநர் தினம் என்பது ஒரு ஆறாக இருந்தாலும் ஓட்டுநர் தினம் என்றால் சந்தோஷம் செய்யக்கூடியவர் தான் நம்முடைய நிர்வாகிகள். ஏன்னா உங்களுக்கு நம்ம சங்கம் நம்ம வந்து ஓட்டுநர் தினம்ன்றது அது லாரி ஓட்டுநராக இருந்தாலும் சரி, டாக்ஸி ஓட்டுநராக இருந்தாலும் சரி, இவர் சொல்ற மாதிரி கண்டெய்னர் ஓட்டுநராக இருந்தால் பஸ்ஸு, எந்த ஒரு ஓட்டுநராக இருந்தாலும் அனைவருமே ஓட்டுநர் இல்லை என்றால் இந்த நாடு இயங்காது. ஓட்டுநர் நம்ம ஓட்டுநர் ஒவ்வொருவரும் இவர் சொல்ற மாதிரி நம்மளோட ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, ஒரு ஒரு நல்ல காரியம் போனாலும் சரி, கெட்ட காரியம் போனாலும் சரி, எந்த ஒரு ஒரு சரக்கு எடுத்துன்னு ஒரு இடத்துக்கு ஏற்று எடுத்துன்னு போய் வந்து ஒரு வேற வேற மாநிலத்துக்கு கொடுக்கறது, திருப்பி அந்த க அந்த சரக்கு எடுத்துன்னு போய் கப்பலில் ஏற்றுறது, எல்லாத்துக்குமே துணையா நிற்கிறது ஓட்டுநர் தான். இந்த ஓட்டுநர் சமுதாயம் இல்லைன்னா இந்த நாடுன்றது கண்டிப்பா இயங்காது. அப்படிப்பட்ட ஒரு ஓட்டுநர் சமுதாயம் நம்ம ஒரு சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களை பாராட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த ஓட்டுநர் சங்கத்தை ஓட்டுநர் தினத்தில் நாம் கொண்டாடுகிற இந்த ஓட்டுநர் தினம் உலகம் முழுவதும் ஓட்டுநர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஓட்டுநர் தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஓட்டுநர் சமுதாயத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லிக் கொண்டுதான் மாநில அரசு மத்திய அரசு கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் நைட்டு இரவு பகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் உழைப்பதற்கு தினம் சாப்பிடதான் முடிகிறதை கண்டி சேர்த்து வைக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போது மத்திய மாநில அரசுகள் ஓட்டுநர் சமுதாயத்துக்கென்று எப்படி நடிகர் சங்கத்துக்கெல்லாம் வீடு கொடுக்கிறார்கள், இடத்து கொடுக்கிறார்கள், அது போன்று ஓட்டுநர் சமுதாயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது வீடு கட்ட, எங்க வீடு கட்டினாலும் அவங்களுக்கு ஒதுக்கும்படி நாம் தீர்மானம் போ போட இருக்கிறோம். அப்படிப்பட்ட தீர்மானத்தை மத்திய மாநில அரசுகள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக இந்த ஓட்டு தினத்தில் வைக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு ஓட்டு சமுதாயத்திற்கும் இருப்பிடம் தான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு இருப்பு இருப்பிடம் இருந்தால் ஒவ்வொருத்தரும் வாடகை கட்டியே வாடகை கொடுத்தே கட்டுப்படி ஆகாதெல்லாம் நிறைய பேர் உழைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது. அவர்களும் சொந்த இடத்தில் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். ஆகிய ஓட்டு சமுதாயத்துக்கு ஒவ்வொருவருக்கும் எங்க நீங்க ஹவுசிங் போர்டு ஒரு குடிசை மாற்று வாரியமாக இருந்தாலும் எந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தாலும் ஒரு பத்து இருபத்தஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ ஒதுக்கிவிட்டால் ஓட்டுநர் சமுதாயத்துக்கு நல்லதாக இருக்கும் என்று இந்த ஆட்சியாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஓட்டு தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தமிழக ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நம் தினம் தொழிலாளர்கள் தினம் இன்றைய தினத்திலே வருகை தந்திருக்கிற எங்கள் அன்பு தலைவர் எட்சன் அம்பிகாபதி அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் செயலாளர் பி ஆர் சாமி அண்ணன் அவர்களுக்கும், சாலை குப்புசாமி அண்ணன் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற தோழர்கள் அனைவர்களுக்கும், சங்க நிர்வாக தலைவர் வீரண்ணன் சார்பாகவும், செயலாளர் ஜஸ்லின் சார்பாகவும், ரவிச்சந்திரன் அவர்களுடைய சார்பாகவும், அனைத்து ஓட்டுநர்கள் பாஸ்கர் உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாகவும் நாங்கள் இந்த தினத்திலே உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்திருக்கோம். நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த தினத்தை சிறப்பித்து தந்ததுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.